அனுபவ ரவி, அனுபவ ஜுவல்லர்ஸ் சிசிஐடிஏ பிரசிடெண்ட்டுங்க. இந்த ஏரியா சிசி அசோசியேஷன் எல்லா கடைகளுக்கும் அசோசியேஷன் பிரசிடெண்ட். இந்த முறை அஹ், எல்லாத்துக்கும் உங்களுக்கு அட்சய திரு ஆ- திருநாள் வாழ்த்துக்கள். இந்த முறை பொதுமக்கள் வந்து கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதுக்கு இந்த தங்கம் கடந்த இரண்டு மாதங்களில் ஒரு பவுனுக்கு ஐந்தாயிரம் ரூபா வரைக்கும் அதிகமானது ஒரு காரணம். மேலும் இந்த ப்ளஸ் ஒன் டென்த் ரிசல்ட்டெல்லாம் இப்போ வந்ததுனால ஸ்கூல் காலேஜ் அட்மிஷனுக்கு வேண்டி பொதுமக்கள் அதில் கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. ஆனாலும் சர்வதேச ரீதியாக தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் க வேகமாக விலையேறிட்டு இருக்கிறதுனால அவங்களோட சேமிப்பு முதலீடு இந்த காரணங்களுக்காக தங்கம் வாங்கும் இது வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பொதுமக்கள் கூட்டம் இப்போ தற்சமயம் கூட்டம் குறைவாக இருந்தால் கூட இன்னும் இந்த அட்மிஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக வரும், நல்லாயிருக்கும்.
ஃபியூச்சரில் எப்படி இருக்கும்?
இந்த ஒ- ஒரு வருடம் இன்னும் கடந்த இன்னும் ஒரு வர ஒரு வருஷத்துக்குள்ளேயே இப்போ பவுன் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த முறையே அப்படி தான் ஒரு ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு ஒரு கிராமுக்கு ஆயிரம் ரூபா அதிகமாகிடுச்சுங்க. ஒரு மாதத்தில் கிராமுக்கு ஆயிரம் ரூபா வரைக்கும் போயிடுச்சு. ஏழாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் போய் இப்போ கொஞ்சம் குறைவாக வந்திருக்கு.